Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். Chennai யிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ரெயினில் வந்து ஒரு ஃபேமிலி பயணிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பொண்ணும் ரெண்டு குழந்தைகள் வந்து ஒரு கோச்சிலையுமே, அவர் ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு கோச்சிலையுமே, அவர் தம்பி வந்து அவங்க வேற ஒரு கோச்சிலையும் பயணிச்சிருக்காங்க. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் புக் பண்ணி போயிருக்காங்க. இப்போ போயில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து train நின்று புறப்படையில் எல்லாம் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு 6 இளைஞர்கள் வந்து மது போதையில் வந்து ட்ரெயினில் ஏறி இருக்காங்க. ஏறி அவங்க நிறையா கலாட்டா பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அமைதியாக, இது மாதிரி வந்து குழந்தைகளுக்கு தம்பி, இது மாதிரி வந்து நீங்கள் சத்தம் போடாதீங்கன்னு. அவங்க சத்தம் ஓவராக போயலை, அவங்க வந்து மது போதையில் இருக்கிறனால வந்து அவங்களுக்கு தெரியும் நம்ம ஓவராக இது பண்ணையில அவங்க வந்து செல் எடுத்து செல்லில் அவங்க பண்ணுற ரெக்கார்ட் பண்ணிக்க அதை பண்ணும்போது அவங்க எச்சா பயந்துக்காங்கன்னு சொல்லி செல்லில் எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க பயப்பில் எச்சா வந்து அவங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, தம்பி வந்து கூப்பிட்றாங்க, மாதிரி வந்து இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வராரு. அவர் வந்து கேட்கல பார்த்தீங்கன்னா அவர் கூட அவங்க வந்து ரொம்ப தகாத முறையில் பேசுகிறாங்க. மிகப்பெரிய வாக்குவாதமாகுது, கை வச்சுக்கிற அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குது. இதெல்லாம் நடந்திருக்கல பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் குறைஞ்ச ஒரு 90 பேர் இருப்பாங்க. இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கையில அவங்கள என்ன ஜென்மம் தெரியல. அவங்களாம் ஏதோ அதாவது பசங்களுக்குள்ள சண்டை போட்டாங்க கூட போய் ஏடா சண்டை போட சொல்லி ஏதோ ஒன்று கேட்கணும். ஆனால் ஒரு 6 பசங்க ஒரு லேடி கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து யாருமே கண்டுக்காம பயன்படுத்தி இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நான் பசங்க திருப்பூர்கார பசங்க சொல்கிறாங்க, திருப்பூர் இந்த ஏரியாவில் யாரும் இது பண்ணிட முடியாது, எங்கள் ஏரியான்னு அவங்க ரொம்ப ரொம்ப வந்து தகாத முறையில் திட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து பக்கத்துல இருந்து பெண்கள் தான் வந்து வீடியோ எடுத்து அவங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அந்த அந்த கோச்சில் பயணப்பட்ட அந்த ரிசர்வேஷன் பண்ண அந்த அறிவாளியை ஏன் ஒரு 10 பேர் சேர்ந்து போய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க கேட்டிருந்தாங்கன்னா பயந்துருப்பானுங்க. எல்லாம் வந்து அவங்களுக்கு நான் அப்படியே அமைதியாக தூங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே நாடு போயிட்டு இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒருத்தன் மயங்கி விழுந்துட்டான் விழுந்துட்டான் அப்படின்னு நம்ம ஏதோ பிரச்சனை சொல்லி போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துவோம். ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது. உண்மையிலேயே ஏதோ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து மயங்கி விழுந்தாலா அவன் மது போதையில் கிடக்கிறா மப்பில் கிடக்கிறா அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு நாட்டை வந்து குட்டிச்சேர் பண்ணி வச்சிருக்காங்க இந்த அரசியல்வாதிகள். ஏன் அப்போ எதில் ஒரு ட்ரெயினில் ஒரு மத்திய கருணா ட்ரெயினில் போகிறாங்க, அதுலேயே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா எப்படி? ஏன்னா போன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கர்ப்பிணி பெண்ணு மாதிரி பாத்ரூம் போகிற வழியில் வாந்தி வருதுன்னு சொல்லி அந்த பேசனில் வாந்தி வண்டிக்கல train குலுக்கி விழுந்துட்டாங்க. ஆனால் அவங்க அபாய சங்கிலி இழுத்து 10 கிலோமீட்டர் தள்ளி 6-7 கிலோமீட்டர் தள்ளி train நிற்கிது. எப்படி இதெல்லாம் எங்கே போயிட்டு இருக்குது, நாடு எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஏன்னா அவங்க அவங்களுக்கு என்ன நம்மளுக்கு வந்தால் நம்மளுக்கு வந்தால் கடைசியில் ரொம்ப மோசம் போயிரு. அந்த அவ்வளோ ஒரு பெரிய கோச்சில் ஒரு 90 பேருக்கு மேலே இருப்பாங்க. அவங்களாம் யாரும் கண்டுக்கல அப்படின்னா இதெல்லாம் எந்த அளவுக்கு முட்டாள்தனம் போய் இதெல்லாம் இத்தனை மது போதையினால வர பிரச்சனை தான். ஏன்னா இந்த ஒன்றை மட்டும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர், ஏன்னா நாட்டை காப்பாற்றுறோம், அதை பண்ணுற, இதை பண்ணுற, எடுத்து நிறுத்துறேன்னு சொல்கிற அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானத்தை பிறகு வந்து மக்களுடைய வாழ்றதுக்கு உண்மையே கிடையாது. ஏன்னா அந்த மது போதையினால இவ்வளோ பெரிய தப்புகள் நடக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சதே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் விட்டு கொடுத்து போட்டு அதுக்கு தான் சப்போர்ட் போட்டு மது போதை எவ்வளோ மதுவால் விற்று நம்ம காசு சம்பாதிக்கலாம் அரசியல்வாதி நினைக்கிறாங்களா வந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கும் நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறதே இல்லை. ஏன்னா கண்டிப்பாக அவங்க வந்து மது தனி ஓட வந்தாங்கன்னா அந்த பிரச்சனை விடமா நான் பசங்க அமைதியாக போயிடுவாங்க. அது ஒரு காரணம். மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா மக்கள் எப்படி இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு நாடு, பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ரயில்வே டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறாங்க, இதுலேயே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா ஒரு டிடிஆருங்கான அதாவது என்ன இவங்க சரியா இது பண்ணலையா, இல்லை வந்து மக்கள் யாரோ ஒருத்தர் வேண்டாம்ப்பா அந்த இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கிற யாரோ ஒருத்தர் அந்த கம்பார்ட்மெண்ட் இருக்கிற பார்த்தீங்கன்னா யாரோ ஃபோன் பண்ணிருக்கலாம், அந்த அவசர உதவிக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம், என்ன நடந்தது இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருப்பூர் ஈரோட்டில் ஏறி திருப்பூர் ஏறி அகலன்றதுக்காக திருப்பூர்ல இறங்கி போயிட்டாங்க. இவங்க வந்து டிடிஆர் சொல்கிறார், போத்தனூரில் இறங்கி இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்து போங்க அப்படிங்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கல பார்த்தீங்கன்னா எப்படி நாட்டில் எப்படி பாதுகாப்போடு எப்படி பிள்ளை பசங்களை எப்படி போவாங்க? ஒரு பெண்ணுக்கு நடக்கலையே இவங்கெல்லாம் தட்டி கேட்கலனா இவங்கெல்லாம் அந்த ட்ரெயினில் போன ஆம்பளை ஒத்துருமே இல்லையா? அட வேண்டாமே, 4 பேர் சேர்ந்து ஏன்பா தம்பி நீங்க சண்டைக்கு போவாடா, ஏப்பா தம்பி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு 4 பேர் 5 10 பேர் சேர்ந்து குரல் கொடுத்துருந்தாலும் அவங்க அவன் போயிருந்திருப்பான். அவங்க இறங்கி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்படி ஆபாசம் வித்துட்டாங்க, யாரும் கேட்கல அப்படின்னு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. எப்படி நம்ம ட்ரெயின் பாதுகாப்பு ட்ரெயின் போகிறாங்க, ட்ரெயினே வந்து இப்படி வருதுன்னா அப்புறம் எப்படி வருங்காலத்தில் பார்த்தா யாரும் வந்து நைட்டு வெளியே நடமாட முடியாது அந்த மது போதையினால. இதெல்லாம் யார் கண்டுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க? அதில் எந்த அரசியல் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குன்னா உடனே கொந்தளிப்பாங்க எல்லாருமே, ஒரு 10 நாள் மறந்துடுவாங்க, அடுத்த பிரச்சனை வரைக்கும் மறந்துடுவாங்க. இதே இப்படி கடந்து கடந்து போயிட்டு இருக்கல நாடு என்ன போகுது தெரியல. இதெல்லாம் வந்து பொதுமக்களாக நீங்கள் தான் வந்தீங்கன்னா இதை வந்து விழிப்புணர்வு எடுத்து மக்களுக்கு, மக்களோட அரசியல்வாதிகளும் அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய நீங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். ஏன்னா இதே மாதிரி தொடர்ந்து போயிருந்தா நம்ம குழந்தைகளை பிள்ளை பசங்களையெல்லாம் நம்ம வந்து எத்தனையோ பேர் வராங்க, கோயம்புத்தூர் வந்து Chennai, சென்னையிலேருந்து எங்கெங்கேயோ ஒரு வேலை நிமித்தம் போகிறாங்க வராங்க, எப்படி பாதுகாப்பு இருக்குது? இதெல்லாம் நடக்கிற தனி மது போதையினால தான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கங்களும் இதை கொஞ்சம் கண்டுக்கணும். அதுவும் நம்ம மக்கள் கையிலையும் இருக்குது. மக்கள் நம்ம இதுக்கு உண்டான அழுத்தங்களை கொடுத்தா தான் அவங்க பயப்படுவாங்க. இதுக்கு என்ன தீர்வு தெரியல. நன்றி, வணக்கம்.